இந்த 2026ஆம் ஆண்டுல யாருக்கெல்லாம் அரசு வேலை கிடைக்க போகுது சார்?
அதாவது கால் காசுனாலும் கவர்மெண்ட் காசாக இருக்கணும், அரை காசுனாலும் அரசாங்க உத்தியோகம் காசாக இருக்கணும் அப்படின்றத இன்னைக்கு வரைக்கும் அந்த மவுஸ் குறையவே இல்லை. இது ஒரு கியூரியாசிட்டி தான், அது ஒரு கெத்தாவும் ஃபீல் பண்ணுறாங்க நவடேஸ் எல்லா பீப்புள்ஸும். முதலாவது அதில் வந்து நாம வந்து மிதுன ராசியை சொல்லலாம். கடினமாக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு லீகலாகவே நல்ல முறையாகவே எக்ஸாம்ஸ் எழுதி நல்ல போஸ்டிங் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இந்த ஆண்டு கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதனை அடுத்து துலா ராசிக்காரர்களுக்கு, துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல, ஏன்னா ஒரு தொழிலை கொடுக்கணும், ஒரு வேலையை கொடுக்கணும், ஒரு நிரந்தர வருமானம் கொடுக்கணும்னா அது சனி கிரகம் தான். ஸோ அந்த மாதிரி நல்ல உழைக்கக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கும் கவர்மெண்ட் ஜாபை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த துலா ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா இந்த தடவை அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படின்றத எடுத்துக்கலாம் நாம. அதனை அடுத்து தனுசு ராசிக்காரங்களுக்கு, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியவே வந்து குரு பார்க்கிறார். இந்த வேலை அமைப்புகளை சொல்லக்கூடியது ஆறாம் பாவகம் தான். ஸோ ஆறாம் பாவகத்திலேயே உச்சமா இருக்கக்கூடிய விபரீதமா டக்குன்னு நான் நினைக்கல, இந்த டைம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, ஆனா எனக்கு இந்த டைம் ஜாப் கிடைச்சிருக்கு அப்படின்ற அந்த அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் எல்லாமே இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனை எடுத்து பார்த்தீங்கன்னா கும்பம், கும்பத்தை கேட்கவே வேணாம். ரொம்ப கொஞ்சம் லேசினஸ்க்கு கொஞ்சம் உட்பட்ட ராசியா இருந்தாலும் கூட அவங்களுக்கும் குரு மே மாசத்துக்கு அப்புறம், அதாவது மேவுக்கு அப்புறம் வரக்கூடிய எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணக்கூடிய அமைப்பை நிச்சயமா வந்து இந்த கும்பராசிக்காரங்க கண்டிப்பா அதை சக்சஸ் பண்ணுவாங்க. நமக்கு கிடைச்சிருச்சா சரி ஓகேப்பா அப்படின்ற லெத்தாஜிக்கலோடய கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் யாருக்கு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது கும்பராசிக்காரங்களுக்கு தான் அப்படின்றத நம்ம சொல்லலாம்.